கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ajith shalini இந்திய திரையுலகின் நட்சத்திர காதல் தம்பதிகள்ல ஒரு ஜோடின்னு சொல்லலாம். அனைவரும் வியக்கும்படி இல்லறத்தோட தொடக்கம் முதல் இன்று வரை நல்லறமா நடத்தி வராங்க. இவர்களின் பிரியத்தை பிரிக்க எவனாலும் முடியாது, ஏன் எமனாலும் முடியாது என்பது போல வாழ்ந்து வருபவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த காதல் ஜோடியின் லட்சணமாய் அழகிய தேவதை பிறந்தாள். அவள் அனோஷ்கா. மற்றும் இந்த வருடம் சமூக வலைத்தளம் மொத்த கொண்டாட்டத்தின் மத்தியில் பிறந்தார் குட்டித்தல அத்விக். இந்த நட்சத்திர காதல் தம்பதியிடமிருந்து அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. ajith திருமணத்திற்கு முன்பே ஒருமுறை பேட்டி அளித்த போது, தான் எனது சொந்த கருத்துக்களை ஷாலினியின் மீது திணிக்க மாட்டேன், அவருக்கு பிடித்ததை அவர் தொடர்ந்து செய்வார், அது நடிப்பாக இருந்தாலும் சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது அவரது விருப்பம்னு கூறியிருந்தாரு. உங்கள் துணை அவருக்கு பிடித்த துறையில் அல்லது வேலையில் ஈடுபட சுதந்திரம் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருந்தாரு. மேலும் இவ்வாறு ajith கூறியிருந்தாலும் கூட தனக்கு குடும்ப பொறுப்பு மிகவும் முக்கியமானது என்று கூறியது மட்டுமின்றி குடும்ப பொறுப்பை முழுவதுமாய் shalini ஏற்றுக்கொண்டார். ஒரு பக்கம் குடும்பத்தை வழிநடத்தி சென்று கொண்டே மறுபுறம் தனக்கு பிடித்த விளையாட்டான பேட்மிண்டனிலும் சிறந்து செயல்பட்டு வந்திருக்காரு shalini. குடும்ப பொறுப்பு என்பது பெண்களின் வேலையல்ல, கடமை என்பதை உணர வேண்டும்னு சொல்லியிருக்காரு. நண்பர்களா இருந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை ajith shalini இருவரும் ஒருவர் மற்றொருவரிடம் கூறுவதை காது கொடுத்து கேட்கிறார்கள். இந்த பண்பினால்தான் என்னமோ இருவர் மத்தியில் சண்டை என்பதே ஏற்படாமல் இன்று வரை காதல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எப்போது கணவன் மனைவி இருவரும் இந்த பண்பினை வளர்த்து கொள்கிறார்களோ அப்போது இல்லறம் நல்லறமா மலர்து. shalini கிறிஸ்துவர், ajith பிராமின். இது அவர்களது காதலுக்கும் வாழ்வுக்கும் ஒரு தடையாவே இருந்ததில்லை. காரணம், யாரும் மற்றொருவருக்காக மதம் மாறவில்லை. மதம் என்பது உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் வளர்வதற்குத்தானே தவிர காதலுக்கு தடையாய் அமைவதற்கு அல்ல. எனவே காதலித்த பெண்ணை மதம் மாற கூறி வற்புறுத்த வேண்டாம்.
பைக் மற்றும் கார் பந்தயங்களுக்கு சென்று நிறைய விபத்துகளை சந்தித்திருக்காரு ajith. இது பற்றி shaliniக்கு காதலிக்கும் போதே தெரியும். தெரிந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு இன்று வரை ajithின் மீது இமையளவு குறையாத அக்கறை செலுத்தி வராங்க shalini. தம்பதிகளின் உறவு பாலத்தை பாதுகாப்பதே இந்த அக்கறைதான். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதவை. உறங்காமல் மறுநாள் எவராலும் எழுந்திருக்க முடியாது. தொடர் தோல்வியில் தவித்த ajithுக்கு பலமாக இருந்து வந்திருக்காங்க shalini. அவரது காதலும் பாசமும் தான் நிஜ வாழ்க்கையிலும் திரைப்படங்களில் எதிரொலிக்கும் ajithின் தைரியம். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பக்கபலமா இருக்கணும். திருமணமாகி ஏழு வருடங்கள் கழித்து கருத்தரித்திருந்தார் shalini. அப்போது பில்லா படத்தோட வேலைகள்ல தீவிரமா ஈடுபட்டு வந்த ajith தன் காதல் மனைவி கருவுற்றிருக்கும் தருணத்துல அருகே இருந்து கண்ணும் கருத்துமா பார்த்து கொள்ளணும்னு சொல்லி விமானத்துல அங்கும் இங்கும் பறந்து பறந்து படத்தையும் முடித்து shaliniக்கு உறுதுணையா இருந்திருக்காரு. கர்ப்ப காலத்துல மனைவிக்கு உறுதுணையா இருக்க வேண்டும். இது அவர்களுக்கு மனதளவில் பெரிய பலத்தை உண்டாக்கும். ajith திரைப்படம், ஏரோ மாடலிங் போன்றவற்றிலும் shalini விளையாட்டுத் துறையிலும் பெரும் நட்சத்திரங்களாக இருப்பினும் கூட குழந்தை வளர்ப்புல சிறந்த தாய் தந்தையா திகழ்ந்திருக்காங்க. உங்க காதலின் பரிசாய் பிறக்கும் குழந்தைகள் மீது நீங்கள் காட்டும் அன்பு மிகவும் முக்கியம். அந்த அன்பு தான் பின்னால உங்க குழந்தையோட எதிர்காலத்தை தீர்மானம் செய்யுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் tamil maanga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.